லாஸ்ட் வீடியோவில் எக்ஸசைஸ்னால் என்ன, மூச்சு பயிற்சினா என்ன, மூச்சு விடுறதுக்கு பயிற்சி அவசியமா, நம்ம மூச்சு பயிற்சி அப்படிங்கிறதுக்கு கரெக்டான மீனிங் என்ன, எதற்காக இதை பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு டீட்டெயில்ஸ் சொன்னேன். நம்ம மூச்சு பயிற்சிங்கிறதுல நுரையீரலுக்கு மட்டும் பயிற்சி கொடுத்தோம்னா போகிற காற்றை அந்த ஹார்ட்டு சரியான முறையில் பம்ப் பண்ண முடியல அப்படின்னா வெறும் லங்ஸுக்கு மட்டுமே பயிற்சி கொடுத்து பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னேன். ரெண்டுமே நம்ம கண்ட்ரோலில் இல்லாத உறுப்புகள், வேலைகள். ஹார்ட் பம்ப் பண்ணுறது நம்ம கண்ட்ரோலில் இல்லை, மூச்சு உள்ளே போயிட்டு வர்றது நம்ம கண்ட்ரோல் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் இன்வாலண்டரி ஆக்ட், இந்த ரெண்டு இன்வாலண்டரி ஆக்டில் அட்லீஸ்ட் நுரையீரலை ஓரளவுக்கு நம்ம பயிற்சி பண்ணலாம், கட்டுப்படுத்தலாம், காற்றை உள்ளே இழுக்கிற அளவை அதிகப்படுத்தலாம், மூச்சை ரொம்ப நேரம் உள்ளே வைக்கலாம், இந்த மாதிரியான சில கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த நுரையீரல் கொடுக்குற பயிற்சி இன்டைரக்டாக ஹார்ட்டுக்கும் பயிற்சி கொடுக்கும். இந்த ரெண்டு ஒர்க்கையும் நம்ம ட்ரெயின் பண்ணுறதுக்கு தான் இந்த கார்டியோ ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ்ன்னு சொன்னேன். பட் இந்த வீடியோவில் இந்த ஆக்சுவல் மெக்கானிக்ஸ் அண்ட் மெக்கானிசம் எப்படி அட்ஜஸ்ட் ஆகுது இந்த லங்ஸும் ஹார்ட்டும், ஒரு லங்ஸுக்கும் ஒரு ஹார்ட்டுக்கும் இருக்கிற கெப்பாசிட்டியை நம்ம முழுசாக பயன்படுத்தலை, அதை பயன்படுத்துறது தான் இந்த ட்ரைனிங் அப்படின்னு சொன்னேன். அப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், என்ன பண்ண முடியும், இந்த என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம ஹார்ட்டால் என்ன பண்ண முடியுமோ அதை எப்படி பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு எக்ஸசைஸ். நம்ம லங்ஸால் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சு அதை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நீங்கள் இந்த லங்ஸு கொடுக்குற ட்ரைனிங்கும் ஹார்ட்டு கொடுக்குற ட்ரைனிங்கும் உங்களை பல வகையில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த எக்ஸசைஸ் எனக்கு தேவையா, செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு அவசியமா, இல்லாட்டா உயிர் வாழ முடியாதான்னு கேட்கலாம். பட் இதை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து எக்ஸசைஸ், ஸ்போர்ட்ஸ், ஏத்லெட்ஸ், ட்ரைனிங், இது நீங்கள் விரும்பி பண்ணுற விஷயம், உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற விஷயம். இல்லை ஒரு ஸ்விம்மிங்கை பண்ணுறீங்க, உங்களுக்கு எப்போ டயர்ட் ஆகுதோ அதை நிறுத்திக்கலாம். 5 மினிட்ஸில் டயர்ட் ஆகிற நீங்கள் நான் 5 மினிட்ஸுக்கு மேலே செய்யணும் அப்படின்னு நினச்சி ஒரு பயிற்சி கொடுக்குறீங்க. இந்த பயிற்சி எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பயிற்சிகள். பட் ஸ்ட்ரெஸ், anxiety, anger, ஒரு ஆபத்து, ஒரு த்ரெட், இதெல்லாம் எதிர்பாராமல் நடக்கிறது, அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ். திடீர்னு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா அந்த சமயத்தில் உங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாமல் ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறீங்க. உங்கள் கை கால் நடுங்க ஆரம்பிக்குது, மூச்சு வேக வேகமாக விட ஆரம்பிக்கிறீங்க, ஒரு படபடப்பு வருது, உங்கள் பிபி ஷூட்டப் ஆகிறது தெரியுது, உங்கள் தலைக்குள்ளே ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராவாக பிளட் மேலே போகிறது உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியுது. இந்த சமயத்தில் நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ண மூச்சு பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு உதவி பண்ணுற சான்சஸ் இருக்குது. ஒன்று, இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் கண்டிஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு மைண்டு, ஒரு மென்டல் பெர்செப்ஷனே டிஃப்ரெண்ட் ஆகலாம். அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிறது முடிவெடுக்கிறதையும் ஒரு பயம் இல்லாமல், ஒரு பேனிக் இல்லாமல், ஒரு ஷாக் ஆகாமல் முடிவெடுக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ எக்ஸசைஸுங்கிறது நீங்கள் விரும்பி பண்ணி உங்கள் கண்ட்ரோல் இருக்கிறது. ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு கோபம், ஒரு படபடப்பு, ஒரு ஆபத்துங்கிறது எதிர்பாராமல் நடக்கிறது. இது ரெண்டு சமயத்துலேயுமே இந்த மூச்சு பயிற்சி உபயோகமாகும். இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா, ஸ்விம்மிங் அப்படிங்கிறது நீங்கள் செய்கிறீங்க. இந்த ஸ்விம்மிங்கில் ஒரு மூச்சு பயிற்சி உங்களுக்கு இயற்கையாகவே நடக்குது. உங்களுடைய ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகுது. இதை நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுறீங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு ஸ்விம் பண்ணும்போதோ ஒரு ஆற்றுலையோ உங்களை அந்த ஆற்று நீர் அடிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு ட்ரௌனிங், ஒரு மூழ்கிற ஸ்டேஜ் வரும்பொழுது இந்த பயிற்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக அந்த இடத்துலேருந்து வெளியில் வர சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்விம்மிங்கிறது நீங்களாக நினச்சி பண்ணுறது, பட் ட்ரௌனிங் மூழ்குங்கிறது எதிர்பாராமல் நடக்கிறது. நீங்களாக ஒரு விஷயத்தை விருப்பப்பட்டு செய்கிறது உங்களைய ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றுக்கு உபயோகப்படும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில், ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன், ஒரு ஆபத்து வரும்போது ஒன்று, இந்த ஆபத்தை நீங்கள் அவாய்ட் பண்ண பார்க்கலாம். அது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற சூழ்நிலையில் ஒரு ஆபத்து வருதுன்னா அதை ஃபேஸ் பண்ண பார்க்கலாம். அப்படி இல்லை, அந்த ஆபத்துலேருந்து விலகி ஓட பார்க்கலாம். விலகி ஓட முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த ஆபத்தை, ஒரு விஷயத்தை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் கண்டிஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஃபேமிலியாக இருக்கலாம், ஃபைனான்ஸாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரெயின் பண்ணிக்கிறது தான் ஒரு வகையில் எக்ஸசைஸ்னு கூட சொல்லலாம். அது எக்ஸசைஸாக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் அல்லது ஆபத்தாக இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய இந்த சிம்டம்ஸ் என்ன சொன்னேன் நான், உங்களுடைய மூச்சு வேக வேகமாக விடுறீங்க, உங்கள் ஹார்ட் வேகமாக துடிக்க ஆரம்பிக்குது, லேசான ஒரு வேர்க்க ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் உங்கள் கை கால் நடுங்க ஆரம்பிக்குது, ஒரு ஷாக் ஸ்டேட்டில் இருக்குங்க. இது ஒரு எமர்ஜென்சி. இந்த எமர்ஜென்சி சமயத்தில் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் தான் நான் சொன்னது. இந்த அறிகுறிகள்லாம் நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அதுவாக நடக்குது. எப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம நர்வஸ் சிஸ்டத்தில் ஒரு ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் ஒன்று இருக்குது. அதில் சிம்பத்தட்டிக் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. இது வந்து எப்போ ஆக்ட் ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி எமர்ஜென்சி சமயத்தில் ஆக்ட் ஆகும். இந்த சிஸ்டம் ஆக்ட் ஆகும்பொழுது வரக்கூடிய அறிகுறிகள் தான் அந்த பிபி ஏறுறது, உங்களுடைய படபடப்பு வர்றது, உங்களுடைய வேகமாக மூச்சு விடுறது. நார்மலாக நம்ம பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதுவும் ஒரு part of autonomic nervous system.
அதனுடைய கண்ட்ரோலில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இந்த மூச்சு பயிற்சி ஒரு வகையில் எமர்ஜென்சியை ஃபேஸ் பண்ணுற சமயத்தில் ஸ்டிமுலேட் ஆகக்கூடிய இந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டத்தை ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அந்த பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டம், இதுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யக்கூடிய அந்த சிஸ்டத்தை தூண்டிவிட்டு இந்த சிஸ்டத்தை சப்ரஸ் பண்ணுறது கூட அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த அறிகுறிகள் எல்லாமே ஒரு எமர்ஜென்சியில் வரக்கூடிய அறிகுறிகள். ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன், ஒரு எமர்ஜென்சியில் நம்ம ரெண்டு டைப்பாக ரியாக்ட் பண்ணலாம். ஒன்று ரியாக்டிங், இன்னொன்று ரெஸ்பாண்டிங். ரியாக்டிங் அப்படிங்கிறது ஒரு ரிஃப்ளெக்ஸ் மாதிரி வேக வேகமாக முடிவெடுத்து ஒரு பயத்துலையும் ஒரு படபடப்புலையும் வேகமாக முடிவெடுப்போம். நிறைய சமயத்தில் அந்த முடிவு தப்பாக தான் போகும். ஒரு பயத்தில் எடுக்கிற முடிவும் ஒரு எமோஷனலாக எடுக்கிற முடிவும் ஒரு பேலன்ஸ்டாக இருக்காது, ஒரு மெச்சூர்டு டெசிஷனாக இருக்காது. பட் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம ஓரளவுக்கு நம்ம என்ன சுச்சுவேஷனை கிரகிச்சு அதை எப்படி பேலன்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் முடிவு பண்ணுறது தான் ரெஸ்பான்ஸ். ஸோ ஒரு வகையில் பார்த்தா மூச்சு பயிற்சி சடன் ரியாக்ஷனை தவிர்த்து ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணுற ஒரு பக்குவத்தை நமக்கு கொடுக்குதுன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ஒரு மூச்சு பயிற்சி நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுடைய அட்டென்ஷன், உங்கள் ஃபோக்கஸ், உங்கள் கான்சன்ட்ரேஷன் எல்லாமே மூச்சு உள்ளே இழுக்கிறதுலையும் வெளியே விடுறதுலையும் உள்ளுக்குள்ளே வச்சு கொஞ்ச நேரம் அதை உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சுருக்கிறதுலையும் அதுலேயே உங்கள் கான்சன்ட்ரேஷன் இருக்குது. அப்போ உங்கள் மைண்டு வேறு எதுலேயும் டைவெர்ட் ஆகிறதில்ல. இந்த கான்சன்ட்ரேஷன் மட்டுமே இருக்கும்பொழுது, வேறு எந்த எண்ணங்களும் உங்கள் உடம்புல உங்கள் மனசில் இல்லாமல் இருக்கும் பொழுது, இது ஒரு டைப் ஆஃப் மெடிடேஷன் கூட சொல்லலாம். நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதும் மட்டும்தான் மெடிடேஷன் நினச்சிங்கன்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸும் ஒரு வகையில் மெடிடேஷனுக்கு ஈக்குவல் தான். ஸோ ஃபைனலாக இந்த பயிற்சி செய்யறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க, எப்படி அனலைஸ் பண்ணுறீங்க, எப்படி டிசைட் பண்ணுறீங்க, எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, இது எல்லாத்தையுமே இந்த மூச்சு பயிற்சி பண்ணும் பொழுது உங்கள் மனதும் உடலும் உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வர்றதுனால இந்த எல்லா விஷயமுமே மற்றவங்க செய்கிறதுக்கும் நீங்கள் செய்கிறதுக்கும் ஒரு வித்தியாசத்தை காட்டும். என்னுடைய லாஸ்ட் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன், எக்ஸசைஸ் ட்ரைனிங் அப்படிங்கிறது, எஸ்பெஷலி கார்டியோ ரெஸ்பிரேட்டரி ட்ரைனிங் அப்படிங்கிறது, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், நமக்கு நிறைய காற்று உள்ளே போகணும், நிறைய ஆக்சிஜன் தேவை. ஆனால் ரெஸ்பிரேட்டரி ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாமல் நிறைய காற்று நமக்கு உள்ளே அனுப்பணும். அதுக்கு நம்ம நுரையீரலை ட்ரெயின் பண்ணணும். அதே சமயத்தில் ஹார்ட்டு எக்ஸ்ட்ராவாக பிளட்டை பம்ப் பண்ணணும். ஆனால் ஹார்ட் ரேட், அந்த பல்ஸ் ரேட்னு சொல்கிறோம் இல்லையா, அது இன்க்ரீஸ் ஆகாமல் பண்ணணும். இது ரெண்டும் இருந்தது அப்படின்னா ரெஸ்பிரேட்டரி ரேட் அதிகமாகாமல் நம்ம எக்ஸசைஸ் பண்ணிட்டு பழக்கணும் அப்படின்னா மூச்சு கஷ்டம் வராது, பிரெத்லெஸ்னஸ் வராது. ஹார்ட்டை எக்ஸ்ட்ரா பிளட்டை கஷ்டப்படாமல் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாமல் பம்ப் பண்ண ட்ரைனிங் கொடுத்தோம்னா படபடப்பும் வராது. இது ரெண்டும் நடந்தது அப்படின்னா நீங்கள் வெல் ட்ரெயின்டு அப்படிங்கிறது அர்த்தம்.
ஸோ இப்போ ரெண்டுலேயுமே என்ன முக்கியமாக வருது? Heart rate and respiratory rate. Heart rate அப்படிங்கிறது, பல்ஸ் ரேட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு நிமிஷத்தில் எத்தனை தடவை இருதயம் சுருங்கி விரியுது, அதை தான் ஹார்ட் ரேட் அப்படிங்கிறோம். நார்மலாக ஒரு 17 சொல்லுவோம். பட் எல்லாருக்கும் 70 இருக்கிறதில்ல. பட் ஒரு கால்குலேஷனுக்காக நம்ம 17 எடுத்துக்கலாம். 70 டைம்ஸ் ஒரு நிமிஷத்தில் ஹார்ட் சுருங்கி விரியுது, அதுதான் ஹார்ட் ரேட். இது நிறைய பேருக்கு தெரியும். ரெஸ்பிரேட்டரி ரேட்டை பற்றி நிறைய பேர் பேசுகிறதில்ல. பட் அதுதான் நமக்கு இப்போ மூச்சு வாங்குது அப்படிங்கிறது வரும்போது அந்த ரேட் அதிகமாகுதுங்கிறத பற்றி நம்ம பேசுகிறோம். அப்போ ரெஸ்பிரேட்டரி ரேட் எவ்வளோ? ஒரு நிமிஷத்தில் சராசரியாக ஒரு அடல்ட்டுக்கு ஒரு 12லேருந்து ஒரு 16 தடவை மூச்சு உள்ளே இழுத்து விடலாம். மூச்சு உள்ளே இழுத்தா அதை இன்ஸ்பிரேஷன், இன்ஹலேஷன் சொல்லுவோம். உள்ளே இழுத்த காற்றை வெளியில் விடும் பொழுது அதை எக்ஸ்பிரேஷன் ஆர் எக்ஸ்ஹலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மூச்சு ஒரு தடவை உள்ளே இழுக்கிறதும் வெளியில் விடுறதும் ரெண்டும் சேர்ந்தா ஒரு தடவை நம்ம மூச்சு விடுறோம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி 12லேருந்து 16 தடவை நம்ம காற்றை உள்ளே இழுத்து வெளியில் விடுறோம். இந்த ரெஸ்பிரேட்டரி ரேட் அதிகமாகாமல் இருக்கணும், ஆனால் நிறைய காற்று நமக்கு உள்ளே போகணும். இதுதான் எக்ஸசைஸ், இதுதான் ரெஸ்பிரேட்டரி ட்ரைனிங். இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த டாப்பிக்கு. ஃபஸ்ட்டு நம்ம கார்டியோ ரெஸ்பிரேட்டரி அப்படிங்கிறதுல ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை மட்டும் பார்க்கலாம். ஸோ ரேட் 12 to 16 அதை 12 அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷனுக்காக வச்சுக்கலாம். இப்போ எனக்கு நிறைய காற்று தேவைப்படுது, இந்த வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணணும். இதை ரெண்டு வகையாக பண்ணலாம். ஒன்று, இந்த ரெஸ்பிரேட்டரி ரேட்டை அதிகமாக்கி நிறைய காற்றை உள்ளே எடுத்துகிட்டு போகலாம். 12ங்கிறத அதை டபுள் ஆக்கி 24 times per minute அப்படிங்கிறத கொண்டு போகலாம். இது ஒரு வகை. அப்போ 2 மடங்கு காற்று உள்ளே போகுது. அடுத்தது என்ன பண்ணலாம்? நீங்கள் இப்போ எவ்வளவு காற்று உள்ளே எடுக்கிறீங்களோ அந்த காற்றினுடைய மடங்கை 2 மடங்கு ஆக்கணும்னு வச்சுக்கோ. 2 மடங்கு காற்று உள்ளே போகும். ஆனால் நீங்கள் 12 முறை தான் ரெஸ்பிரேட்டரி ரேட், அதாவது மூச்சை உள்ளே எடுத்து வெளியே விடுறீங்க. ஸோ ரெஸ்பிரேட்டரி ரேட்டை கான்ஸ்டண்ட்டாக வச்சு உள்ளே இழுக்கக்கூடிய காற்றை அதிகமாக்கணும் அப்படின்னாலும் அந்த வால்யூம் ஆஃப் ஏரை இன்க்ரீஸ் பண்ணலாம். ரெஸ்பிரேட்டரி ரேட் 12லேருந்து 24 ஆகுது அப்படின்னா அவங்க அன்ட்ரைன்டு பீப்புள். ஒரு ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ் பண்ணாதவங்களுக்கு அந்த மாதிரி ஆகும். அவங்களுடைய லங்ஸை பழக்கப்படுத்தலை. இன் அதர் வேர்ட்ஸ், அவங்க ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ் பண்ணலை. அதனால் அவங்களுக்கு காற்று உள்ளே போகும்பொழுது ரேட்டை அதிகமாக்கி தான் உள்ளே போகும்.
அதைத்தான் நம்ம எனக்கு மூச்சு விட முடியல, பிரெத்லெஸ்னஸ், வேக வேகமாக மூச்சு விட வேண்டியிருக்கு, இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படிங்கிறத விடுறோம். ஏன் முடியாது அப்படின்னா, இந்த ரெஸ்பிரேஷன் அப்படிங்கிறதுல காற்றை உள்ளே இழுத்து வெளியில் விடுறதுக்கு ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ், நம்மளுடைய தொராசிக் கேவிட்டி, நம்மளுடைய மார்புக்கூரில் மசில்ஸ் இருக்குது. இந்த மசில்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுது. ஒரு முக்கியமான மசில் உதர விதானம்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, டயஃப்ரம் அப்படிங்கிறது. அது நம்ம வயிற்று பகுதியையும் நுரையீரல் பகுதியையும் பிரிக்கிற ஒரு செப்பரேட் பண்ணுற ஒரு மசில், ஒரு சின்ன ஒரு மெலிதான ஒரு மசில் அது. அது சுருங்கி விரியும் பொழுது காற்றை உள்ளே இழுத்து வெளியே தள்ளுது. நுரையீரல் அதுவாக விரிங்கிறதில்ல, அதுவாக சுருங்கிறதில்ல. இந்த மசில்ஸ் தான் நுரையீரலை விரிக்கவும் சுருங்கவும் செய்யுது. இந்த மசில்ஸ்னால நம்ம இந்த மசில்ஸுக்கு நம்ம சரியான பழக்கம் கொடுக்காததுனால நுரையீரலினுடைய விரிஞ்சு சுருங்குற தன்மையும் நம்ம ட்ரைனிங் கொடுக்காத மாதிரி தான். ஸோ ஒரு வகையில் பார்த்தா நம்ம என்ன செய்கிறோம் மூச்சு பயிற்சியில்? இன்ஸ்பிரேட்டரி மசில்ஸ், காற்றை உள்ளிழுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுற மசில்ஸ், காற்றை வெளியே தள்ளுறதுக்கு அந்த மசில்ஸ், ப்ளஸ் இந்த டயஃப்ரம், இந்த மசில்ஸ் எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது இந்த ட்ரைனிங், இந்த மசில்ஸ் டயர்டாகாமல் நமக்கு ஒர்க் பண்ணுது. ஸோ ஒரு அன்ட்ரைன்டு பர்சன், ஒரு ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ் பண்ணாத ஒரு பர்சனுக்கு வால்யூம் ஆஃப் ஏர் நிறையா தேவைப்படும் போது அவங்களுக்கு ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி டபுள் மடங்கு ரேட் அதிகப்படுத்தி 12லேருந்து 24 வரைக்கும் போகிறாங்க. பட் ஒரு ட்ரெயின்டு பர்சன் அந்த 12ங்கிற ரெஸ்பிரேட்டரி ரேட்டையே வச்சு உள்ளிழுக்கக்கூடிய காற்றினுடைய அளவு அதிகப்படுத்தி அந்த டிமாண்டை மீட் பண்ணுறாங்க. அதனால் இவங்களுக்கு பிரெத்லெஸ்னஸ் அப்படின்னு வர்றதில்லை. எவ்வளவு விரித்து எவ்வளவு சுருங்கிறதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இதே 12 அப்படிங்கிற அந்த ரேட்டில் நிறைய quantity of air, volume of air உள்ள நம்மளால் கொண்டு போக முடியும். அந்த கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு ரெஸ்பிரேட்டரி கெப்பாசிட்டி. என்ன சொல்லப்போனால் அதுதான் உங்களுடைய கெப்பாசிட்டி. ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போது ஒரு நிமிஷத்தில் 12 தடவை நம்ம மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுறோம் அப்படின்னா, ஒரு நிமிஷங்கிறது 60 செகண்ட்ஸ். இந்த 60 செகண்ட்ஸில் 12 தடவை அப்படின்னா ஒரு தடவை மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னா 5 செகண்ட்ஸ் ஆகுது. இந்த 5 செகண்ட்ஸில் நம்ம மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுறோம். மூச்சை உள்ளே இழுக்கிறது நம்ம முயற்சி பண்ணி செய்யணும். வெளியில் விடுறது நமக்கு முயற்சி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பலூனை ஊதுறதுக்கு மட்டும்தான் நமக்கு ஸ்ட்ரென்த் வேணும். உள்ளே ஊதுறதை நிறுத்துனா ஆட்டோமேட்டிக்காக காற்று வெளியில் வந்துடும். அதே மாதிரி தான் இன்ஸ்பிரேஷனும் எக்ஸ்பிரேஷனும். இந்த பலூன் மாதிரி தான் நம்ம lungs. So inhale or inspiration அப்படிங்கிறது இல்லை உள்ளே இழுக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ், வெளியில் விடுறதுங்கிறது வந்து ஒரு பேசிவ் ப்ராசஸ். இது ரெண்டுமே ஆட்டோமேட்டிக்காக இன்வாலன்ட்ரியாக நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இன்வாலன்ட்ரி நடக்கிறத நம்ம வாலண்டரி கண்ட்ரோலுக்கு எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சாதாரணமாக அட் ரெஸ்ட் பெருசாக எக்ஸசைஸ் பண்ணாமல் நம்மளோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம எவ்வளவு காற்றை உள்ளே இழுத்து வெளியில் விடுறோம்? ஒரு தடவை நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கும்பொழுது 500 ml, half a litre இந்த காற்று அளவு தான் உள்ளே போகுது. அந்த காற்று தான் வெளியில் வருது. இந்த மாதிரி 12 தடவை நம்ம ஒரு நிமிஷத்துக்கு செய்கிறோம். ஒரு தடவை 500 ml உள்ளே போகுது அப்படின்னா 12 தடவை நம்ம பண்ணும்பொழுது எவ்வளவு காற்று உள்ளே போகும்? 500 into 12, அதாவது ஹாஃப் அ லிட்டர் இன்ட்டு 12 அப்படின்னா 6 litres, 6000 ml. So ஒரு நிமிஷத்தில் நம்ம 6000 ml R 6 litre காற்றை உள்ளே வாங்கி வெளியில் விட்டுட்ருக்குறோம். இது நம்ம ரெஸ்ட்டில் இருக்கும்பொழுது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனில் இல்லாமல் இருக்கும்பொழுது, இதை வந்து நம்ம டைடல் வால்யூம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த மாதிரி மூச்சு விடுறத டைடல் ரெஸ்பிரேஷன் அப்படிங்கிறத ஒரு பேர். இப்போ நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஓடுறேன், ஸ்ட்ரெஸ் ஆகுறேன், பயப்படுறேன், ஒரு ஆபத்து வருது. இப்போ எனக்கு நிறைய காற்று தேவைப்படுது. எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு 12 லிட்டர்ஸ் தேவைப்படுது ஒரு நிமிஷத்தில். சாதாரணமாக 6 லிட்டர் உள்ளே போயிட்டு வர்றது இப்போ 12 லிட்டர்ஸ் தேவைப்படுது. அப்போது ஒரு அன்ட்ரெயின்டு பர்சன் எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிளாக. இம்மீடியட்டாக 12 தடவை நீங்கள் மூச்சு உள்ளே இழுத்து வெளியில் விடுறத இப்போ 24 தடவை மூச்சு இழுத்து உள்ளே விடுறீங்க. இந்த 24 தடவையில் எவ்வளோ வருது உங்களுக்கு? 12 லிட்டர்ஸ் உள்ளே போயிட்டு வருது. ஓகே, இப்போ உங்களுக்கு மூச்சு வாங்குது, உங்களால் முடியலை, நிற்கிறீங்க. இப்போ நான் வேறு மாதிரி சொல்கிறேன். ஒரு தடவை 500 mlக்கு பதிலாக ஒரு 1000 ml, 1 litre காற்றை நீங்கள் உள்ளே இழுத்து விட்டீங்கன்னா 12 தடவை இழுக்கும் பொழுது அதே 12 லிட்டர் தான் வருது. ஸோ 24 தடவை மூச்சு உள்ளே இழுத்து விடும்பொழுது 500 ml காற்று உள்ளே இழுக்கிறதுனால 12 லிட்டர் கிடைக்குது. பட் அதே ரேட்டை அதிகப்படுத்தாமல் வெறும் 12 தடவையே நீங்கள் மூச்சு உள்ளே இழுத்து விட்டீங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் 1000 ml இழுத்தீங்கன்னா அதுவும் 12 லிட்டர் கிடைக்குது. கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எது உங்களுக்கு பெனிஃபிட், எதில் நீங்கள் கஷ்டப்படாமல் இருப்பீங்க அப்படின்னா, காற்று உள்ளே இழுக்கிற 500 1000மாக கன்வெர்ட் பண்ணி அதே 12 தடவை மட்டுமே நீங்கள் மூச்சை உள்ளே இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மூச்சு வாங்காது. இந்த பர்டிகுலர் டைப் ஆஃப் பிரீத்திங், இந்த வால்யூம் ஆஃப் ஏரை இன்க்ரீஸ் பண்ணி ரேட்டை அதே ரேட்டில் வச்சு நம்ம ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு எக்ஸசைஸை செய்கிறோம், இந்த என்டூரன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதோட கான்செப்ட் எல்லாமே இதுதான். ஸோ ரேட்டை ஃபிக்ஸடாக வச்சு வால்யூமை அதிகப்படுத்துறது தான் ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ். அடுத்த கொஸ்டின், நான் ஒரு தடவை 500 ml உள்ளே இழுத்துட்டேன், அதாவது என்னுடைய இன்ஸ்பிரேஷன் ஸ்டேஜ் முடியுது. இப்போ நான் என்ன செய்கிறேன், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ட்ரெயின் பண்ணி இன்னும் கொஞ்சம் காற்றை உள்ளே இழுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த 500 mlங்கிறது நீங்கள் ரியாலிட்டி நடந்துட்டு இருக்கிற விஷயம். எக்ஸ்ட்ராவாக உள்ளே நீங்கள் இழுக்க போகிறேன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த லங்ஸினுடைய கெப்பாசிட்டி என்னன்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணுறீங்க. எவ்வளோ தூரம் விரியும், இன்னும் எவ்வளோ காற்றை உள்ளே வாங்கும் அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸ்ட்ராவாக உள்ள காற்றை இழுக்கிற ட்ரைனிங். இந்த ப்ரீதிங் எக்ஸசைஸ், இந்த பிராணாயாமா இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூச்சை எவ்வளவு உள்ளே இழுக்க முடியுமோ இழுங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் லங்ஸை எவ்வளவு விரிக்க முடியுமோ விரிங்க. 500 ml உள்ளே இருக்குது, அதுக்கு மேலே எவ்வளோ உள்ளே உங்களால் அனுப்ப முடியும்னு பார்த்தீங்கன்னா அதைத்தான் ரிசர்வ் வால்யூம் சொல்லுவாங்க. அது எவ்வளோ ஆகும் அப்படின்னா ஒரு 3000 ml வரைக்கும் போகலாம். இன்னும் சொல்லப்போனால் 3000 to 3300 ml வரைக்கும் போகலாம். அதாவது 3 லிட்டர் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா காற்றை கொண்டு போகலாம். இதை வேறு மாதிரி பார்த்தீங்கன்னா 500 ml தான் சாதாரணமாக மூச்சு உள்ளே விட்டு வெளியே விடுறீங்க. அந்த மாதிரி 6 மடங்கு காற்றை உங்களால் உள்ளே இழுக்க முடியும். இதைத்தான் இன்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் வால்யூம்னு சொல்லுவாங்க. இப்போ ஜஸ்ட் இமேஜின், நீங்கள் நினச்சிங்கன்னா 500 ml உள்ளே போயிட்டு வர்றதை 3000 ml உள்ளே கொண்டு போகலாம். ஒரு கணக்குக்காக பேசினா 3000 ml உள்ளே போச்சுன்னா நீங்கள் ரெண்டே தடவையில் 6000 ml 6 litre காற்றை உள்ளே அனுப்புகிறீங்க. நீங்கள் நார்மலாக அதுக்கு எத்தனை தடவை மூச்சு விடணும்? 12 தடவை மூச்சு விட்டால் தான் 6 லிட்டர் காற்று உள்ளே போகும். ஆனால் உங்கள் கெப்பாசிட்டி என்ன? ஒரு தடவையிலேயே 3000 ml உள்ளே கொண்டு போகலாம். அப்போ ரெண்டே தடவையில் 6 லிட்டர்ஸ் உள்ளே போக முடியும். இப்போ உங்களோட கெப்பாசிட்டி, உங்களோட லங்ஸினுடைய கெப்பாசிட்டி என்னங்கிறது தெரியுது. ஸோ ஒரு 500 ப்ளஸ் ஒரு 3000, இப்போ டோட்டலாக எவ்வளோ காற்று உள்ளே இருக்குது? 3500. இதுதான் உங்கள் கெப்பாசிட்டி. ஓகே, நீங்கள் முழுசாக உள்ளே இழுத்துட்டீங்க காற்றை. ஒரு 500 உள்ளே போகுது, அதுக்கப்புறம் ஒரு 3000 உள்ளே போகுது. இப்போ டோட்டலாக 3500 ml, 3.5 litres நீங்கள் உள்ளே இழுத்துட்டீங்க. ஓகே, இது ஒரு பாயிண்ட். அடுத்தது நீங்கள் 500 ml உள்ளே இழுக்கிறீங்க, அந்த 500 ml வெளியில் வருது. இப்போ என்ன பண்ணுறீங்க? ஃபோர்ஸ் பண்ணி உங்கள் அப்டமினை சுருக்கி உங்கள் செஸ்ட் கேவிட்டி எல்லாம் ரொம்ப சுருங்க வச்சு இன்னும் கொஞ்சம் காற்றை வெளியே தள்ளுறீங்க. வெளியே அனுப்ப முடியும் லங்ஸ் விட்டுன்னு. அது பார்த்தீங்கன்னா 1000 ml, 1 litre காற்றை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வெளியில் தள்ள முடியும். ஸோ இதில் என்ன அர்த்தம்? 500 ml உள்ளே போகுது, 500 ml வெளியில் வருது. பட் நீங்கள் முயற்சி பண்ணால் இன்னொரு 1000 ml வெளியில் கொண்டு வரலாம். இதை வந்து எக்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் வால்யூம் அப்படின்னு சொல்லுவோம். ரிசர்வ் இதுவுமே வந்து உங்கள் லங்கினுடைய கெப்பாசிட்டி. சரி, 500 ml உள்ளே இழுத்துட்டீங்க, 500 ml வெளியே தள்ளிட்டீங்க. எக்ஸ்ட்ராவாக உங்களால் ஒரு 1000 ml மறுபடியும் வெளியே தள்ளுறீங்க. அந்த எக்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் வால்யூத்தையும் வெளியில் கொண்டு வந்துடுறீங்க. இப்போ அடுத்த கொஸ்டின், இப்போ எல்லா காற்றும் வெளியில் வந்துருச்சா? அப்போ நுரையீரலுக்குள்ள ஒன்றுமே இல்லையா? நிச்சயமாக அப்படி பண்ண முடியாது. அந்த மாதிரி பண்ணால் என்ன ஆகும்னா நுரையீரலே கொலாப்ஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் காற்றை உள்ளே இழுத்துட்டு வெளியில் விட்டுட்டு அடுத்தது உள்ளே இழுக்கிறதுக்கு உண்டான ஒரு சின்ன கேப் இருக்குல்லையா, ஒரு 2 செகண்ட்ஸ் 3 செகண்ட்ஸ், அந்த சமயத்தில் கூட ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட் நடக்கணும். அதுக்காக நீங்கள் எல்லாம் வெளியில் விட்டுட்டோம், இனிமேல் வெளியே விட முடியாதுன்னு நீங்கள் நினச்சா கூட அதுக்கப்புறமா அது உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஒரு 1200 ml, 1.2 litres காற்று உள்ளே இருக்கும். இப்போ ஜஸ்ட் இமேஜின், நார்மலாக 500, inspiratory capacity, inspiratory reserve volume ஒரு 3000 ml, அதுக்கப்புறம் எக்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் ஒரு 1000 ml. இது எல்லாமே உங்கள் கெப்பாசிட்டி தான்.
பட் நம்ம சாதாரணமாக உட்காந்துருக்கும்போது வெறும் 500 ml உள்ளே இழுத்து வெளியே விடுறதுனால நம்ம கெப்பாசிட்டியே நமக்கு தெரியாமல் போகுது. எமர்ஜென்சி வரும்போது இந்த கெப்பாசிட்டியை யூஸ் பண்ண ட்ரைனிங் கொடுக்காதனால உங்களால் உங்களுடைய கெப்பாசிட்டியை உங்களாலேயே யூஸ் பண்ண முடியாமல் போகுது. அதுதான் மூச்சு கஷ்டம். ஸோ இப்போ டோட்டலாக ஒரு கணக்கு போட்டு பார்க்கலாம். அந்த மூச்சு கணக்கு அப்படின்னு சொன்னேன். இது என்ன கணக்கு? டோட்டல் கெப்பாசிட்டிங்கிறது என்ன? 500 ml உள்ளே வாங்கி வெளியே விடுறீங்க, அது நார்மல். 500 ப்ளஸ் உங்களுடைய இன்ஸ்பிரேட்டரி கெப்பாசிட்டி 3300, இப்போது 3800 ப்ளஸ் உங்களுடைய எக்ஸ்பிரேட்டரி கெப்பாசிட்டி 1000 ml, 1 litre. So 3800 plus ஒரு 1000 ml, 4800 ml. So நல்லா யோசிங்க. நம்ம சாதாரணமாக நம்ம ரிசர்வையும் நம்மளுடைய கெப்பாசிட்டியும் எல்லாம் யூஸ் பண்ணோம்னா 4800 ml காற்றை நம்மளால் உள்ளே இழுத்து வெளியில் கொண்டு வர முடியும் ஒரு தடவை. இது அப்படியே அந்த 4500 வச்சுக்கலாம். இதை 12 டைம்ஸ் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி ஒரு நிமிஷத்தில் எவ்வளோன்னு பார்த்தா 4500 மல்டிப்ளைடு பை 12. பட் நம்ம என்ன யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்? 500 மல்டிப்ளைடு பை 12. இந்த ட்ரைனிங் கொடுக்கறது தான் மூச்சு பயிற்சி. இன்னும் சொல்லப்போனால் இதை ட்ரைனிங் கொடுக்கறது தான் பிராணாயாமம். அதைத்தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, எவ்வளவு இழுக்க முடியுமோ இழுங்க. அப்புறம் அந்த ஹோல்டு பண்ணுறது, உள்ளே அடக்கி வைங்கன்னு சொல்கிறாங்களே, அது எதுக்கு? நீங்கள் உள்ளே இழுக்கும் பொழுது ஒரு 500 ப்ளஸ் ஒரு 3000, 3500 ml காற்றை உள்ளே இழுக்கும் பொழுது அதுக்குள்ளே இருக்கிற அவ்வளவு ஆக்சிஜனையும் உங்கள் லங்ஸுக்கு வர பிளட்டு எடுத்துக்கிறதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும் இல்லையா? அந்த டைம் தான் நீங்கள் மூச்சை அடக்கி வைக்கிறது. ஸோ ஒரு சின்ன டைம் கொடுத்து உள்ள மூச்சை அடக்கி வச்சு எல்லா ஆக்சிஜனையும் உங்கள் பிளட்டு எடுத்த பிற்பாடு வெளியில் விடுறீங்க. அப்போ கூட என்ன பண்ணுறீங்க, நீங்கள் 3500ஐயும் விட்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக ஒரு 1000த்தையும் வெளியில் விடுறீங்க. இதைத்தான் அந்த பிராணாயாமா ட்ரைனிங் அப்படிங்கிறது, மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது. இதை ட்ரெயின் பண்ணும்பொழுது நான் என்ன சொல்லியிருக்கேன், ஹார்ட் இன்டைரக்டாக ட்ரெயின் ஆகுது அப்படின்னு பார்க்குறேன். இந்த ஹார்ட் எப்படி ட்ரைனிங் ஆகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், நான் சொன்ன மாதிரி ரெஸ்பிரேட்டரி ரேட்டை அதிகப்படுத்தாமல் வால்யூம் ஆஃப் ஏர் ஒவ்வொரு தடவை உள்ளே வெளியில் போகிறதையும் அதிகப்படுத்தி நம்மளுடைய ஃபுல் கெப்பாசிட்டியை யூஸ் பண்ணோம்னா ஒரு தடவை மூச்சு உள்ளே இழுத்து வெளியில் விடும்போது எவ்வளவு எம்எல் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறத காட்டியிருக்கேன். இந்த பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ட்ரைனிங் எடுக்கிறீங்கன்னா அது ரெஸ்பிரேட்டரி ட்ரைனிங் ஆர் எக்ஸசைஸ். இதுதான் நடக்கும். ஒரு எமர்ஜென்சி சமயத்தில் படபடப்பு இல்லாமல் மூச்சை வேக வேகமாக இழுக்காமல் நம்ம ட்ரெயின் பண்ணியிருந்தோம்னா நாங்கள் லங்ஸினுடைய சுருங்கி விரியிற கெப்பாசிட்டியை நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோம்னா நீங்கள் ஒரு வேகமாக ஓடும் பொழுது உங்களுக்கு தேவையான ஏர் உங்களால் ஈஸியாக உள்ளே போகும்.
இதை நல்லாவே ட்ரெயின் பண்ணீங்க அப்படின்னா என்டூரன்ஸ் மட்டுமல்ல, ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்க்கும் இது யூஸ் ஆகும். ஒரு வெயிட்டை தூக்கும்போது ஒரு தம் கட்டி தான் தூக்குறீங்க. அந்த தம் கட்டுறதுங்கிறது என்ன? மூச்சை நல்லா உள்ளே இழுத்து அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வெயிட்டை தூக்குறீங்க. அப்போ உங்கள் பவரை நீங்களே எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறீங்க? இதைத்தானே வெயிட் லிஃப்டிங் ட்ரைனிங்கிறோம், இதைத்தானே மசில் பில்டிங்கிறோம், இதைத்தானே ஒர்க் அவுட்டுங்கிறீங்க. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நம்மளுடைய ரியாலிட்டி என்ன, நம்ம கெப்பாசிட்டி என்ன, நம்ம லங்ஸ்னால எவ்வளோ வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறது. கடைசியாக இன்னொன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு pranayama பண்ணும்போது காற்றை உள்ளே இழுத்து வெளியில் விட்ட பிற்பாடு ரொம்ப வேகமாக, ஃபாஸ்ட்டாக, ஃபோர்ஸ்ஃபுல்லாக கண்ட்ராக்ட் பண்ணி அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ராவாக விடுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா, எல்லாம் வெளியில் வந்த பிறகும் கொஞ்சம் லங்ஸுக்குள்ளே கொஞ்சம் காற்று இருக்கும். அது ரெசிடியூவல் வால்யூம் அப்படிம்பாங்க. ஒரு 1200 ml உள்ளே இருக்கும். அதையும் வெளியில் நம்ம கொண்டாட முடியாதுன்னு நம்ம சொல்லும்பொழுது இந்த பிராணாயாமால அதையும் வெளியில் கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. அதுதான் கடைசியில் வேக வேகமாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக மூச்சை வெளியில் தள்ளி பார்க்குறது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் the concept of respiratory exercise, respiratory capacity, எப்படி நம்ம ஆர்கன்ஸ் அதுக்கு ஒத்துழைக்குது அப்படின்னு. என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் ஹார்ட் இதுக்கு எப்படி ஒத்துழைக்குது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதை புரிஞ்சுக்கோங்க. இதை புரிஞ்ச பின்னாடி எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த கான்செப்ட் புரிஞ்சது அப்படின்னா ஒவ்வொரு தடவை நீங்கள் மூச்சு இழுத்து வெளியே விடும்போதும் உங்கள் மனசுக்குள்ளே இது ஓடிட்டு இருக்கும். நான் எவ்வளோ எம்எல் காற்று உள்ளே எடுக்கிறேன், இவ்வளோ எம்எல் வெளியில் விடுறேன், என்னுடைய ரெஸ்பிரேட்டரி ரேட் என்ன ஆகுது அப்படின்னு. இதெல்லாம் ட்ரை பண்ணி முடித்த பிற்பாடு நீங்கள் சாதாரணமாக நடந்து பாருங்கள். இது நாள் வரைக்கும் நீங்கள் மூச்சு விட்டதை விட இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரெஸ்பிரேட்டரி ட்ரைனிங் எடுக்கிறவங்க நடக்கும்பொழுதோ பேசும்பொழுதோ மூச்சு விடுறதே ஏதோ ஒரு வெயிட்லெஸ்ஸாக அப்படியே ஒரு காற்றுல பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இந்த ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. I am Doctor Balasubramaniam.